அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் லைவ்ல இருக்கிற வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரியிலேருந்து அட்வான்ஸ் போட்டார். நேற்று வரேன்னு சொன்னார், நேற்று வர முடியல, பஸ் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டார். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லி நேற்றே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கஸ்டமர் லோக்கல் கஸ்டமர் ஓகே ஆயிடுச்சு. அண்ணன் அட்வான்ஸ் வாங்கினால தான் கொடுக்க முடியாதுன்னு இப்போ காலையில வந்து இந்த வண்டி எடுத்துட்டாரு. ஒரு சூப்பரான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது கம்மி கிடையாது. நம்ம பிக்சர் ப்ரைஸாக வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னோம். அதுலேயும் அண்ணன் கொஞ்சம் நெகோஷியல் பண்ண சொன்னார், நெகோஷியல் பண்ணி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்க.
ஹலோ, நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து வரேன். என் பேர் பிரபு. இங்கே பாலா சார் காரில் கார் எடுத்தேன். நல்ல சீப்பாக முடிச்சு தந்தாங்க. அவர் மேலும் மேலும் வளரணும். என் நன்றிகள். ஓகே, அதிருப்தியாக இருக்குது சார்.
வண்டி திருப்தியா இருக்காண்ணா?
நாளைக்கு.
இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் லொக்கேஷனில் போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே லொக்கேஷன் வந்துடும். நிறைய பேர் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னீங்க, அதனால சொல்கிறேன். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.